மீனராசிக்காரங்க வந்து ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. யாரோடும் பெருசாக ஒட்ட மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனி வழி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு அந்த வழின்னா அந்த வழி தான் சூஸ் பண்ணி போவாங்க. நீ சொல்கிறதெல்லாம் நான் வந்து எனக்கு செட் ஆகுதான் செக் பண்ணிட்டு பண்ணுவேன்ற மாதிரி. மீனராசியில் பிறந்தவங்க எல்லாருமே கவர்மெண்ட்ல வேலை பார்ப்பாங்களான்னு கொஸ்டின் கேட்கக்கூடாது. அப்படி இல்லை, அதெல்லாம் அவங்களுக்கு வந்து ட்ரை பண்ணலாம், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்கு.
ஓகே.
ஏன்னா ஆறாம் அதிபதி சூரியனா வர்றதுனால பணம் வரும்.
ஓகே.
அவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய இடத்துலையும் பணம் வரும், பணம் எதிர்பார்க்காத இடத்துலையும் பணம் வரும். ஆனா அந்த பணம் நம்ம தேவைக்கு வருமான்றது தெரியாது. அது வரும், அந்த தசாபுத்தி காலம் நேரத்துல வரும். நமக்கு இப்ப நீடு இருக்கும் பணம், அந்த நேரத்துக்கு வராது பணம்.
முதலாவதா மீனராசினியர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கு?
மீனராசிக்காரங்க வந்து ரொம்ப அமைதியா இருப்பாங்க. யாரோடும் பெருசா ஒட்ட மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனி வழி வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த வழின்னா அந்த வழி தான் சூஸ் பண்ணி போவாங்க. நீ சொல்றதெல்லாம் நான் வந்து எனக்கு செட் ஆகுதான் செக் பண்ணிட்டு பண்ணுவேன்ற மாதிரி இருப்பாங்க. அப்புறம் அவங்க வந்து எதுலேயுமே வந்து அந்த அளவுக்கு ஒரு பெருசாக பிடிப்பு இருக்காது. ஏதோ ஓரளவுக்கு ஒரு பிடிப்போடு தான் போகக்கூடியது. மீனராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்க, ரொம்ப அமைதியானவங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கவங்க. அதனால் பெருசாக குறை சொல்லக்கூடிய அளவுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடியவங்க. முதல்ல ரொம்ப சத்தம் போட்டெல்லாம் பேசுகிற ஆள் கிடையாது. இந்த சிம்மம், rishabam, கும்பம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சத்தம் போட்டு பேசக்கூடிய ராசி. ஆனால் மீனம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக அவங்க பேசுறதே அடுத்தவங்களுக்கு கேட்குமா அப்படின்ற மாதிரி ஒரு லெவலில் தான் இருப்பாங்க.
ஓகே. மீனராசினியர்கள் வந்து நீங்க இந்த ஃபீல்டு சூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு இந்த வேலை வந்து சரியா இருக்கும் அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான வேலைகள் செலக்ட் பண்ணா பர்ஃபெக்டா இருக்கும் மேம்?
அவங்களுக்கு ஆறாம் அதிபதி சூரியனா வருவார். ஸோ சூரியன் சார்ந்த வேலையை அவங்க செலக்ட் பண்ணலாம்.
ஓகே.
எந்த மாதிரி வேலைன்னா எலக்ட்ரானிக்ஸு, எலக்ட்ரிக்கல்ஸு, ஹீட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய வேலைகள், அதுக்கப்புறம் பொலிட்டீஷியன்ஸு, அந்த மீன்ஸ் அரசியல் அந்த மாதிரிலாம் செலக்ட் பண்ணிக்கலாம். அரசியல் பர்சன்ஸ், பொலிட்டிஷியன்ஸ் இருக்காங்களா, அவங்கக்கிட்ட இந்த பிஏவாக செய்கிறது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த அசிஸ்டன்ட் ஒர்க்ஸ் பண்ணி கொடுக்குறது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கலாம். அதுக்கப்புறம் ஜட்ஜெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒர்க்கு, அரசாங்கம் சார்ந்த இடத்துலையுமே அவங்க வேலை பார்க்கறது ரொம்பவே இருக்கும். அதனால மீனராசியில் பிறந்தவங்க எல்லாருமே கவர்மெண்ட்ல வேலை பார்ப்பாங்களான்னு கொஸ்டின் கேட்கக்கூடாது. அப்படி இல்லை, அதெல்லாம் அவங்களுக்கு வந்து ட்ரை பண்ணலாம், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்கு.
ஓகே.
ஏன்னா ஆறாம் அதிபதி சூரியனா வர்றதுனால.
ஓகே.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த டாக்டர் ப்ரொஃபஷனும் ரொம்பவே கை கொடுக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி வலு பெற்று ஆறுலேயே இருந்துட்டார் அப்படின்னா அவங்க டாக்டர்லாம் சூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு அந்த கிரகம் அதுக்கான தசாபுத்தி வரும்போது அவங்களுக்கு அது கை கொடுத்துடும்.
ஓகே. ஓகே. இவங்க வந்து இப்போ வந்து என்னென்ன மாதிரியான வேலைகள் பார்க்கலாம்னு சொல்லிட்டீங்க. நீங்க இந்த தொழில் பண்ணாலே வந்து உங்களுக்கு அது வந்து கை கொடுக்கும், சாலச்சிறந்ததா இருக்கும் அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான தொழில் பண்ணலாம்?
10ஆம் அதிபதி குருவா வருவார்.
ஓகே.
குருன்னும் போது இப்போ குரு சார்ந்த தொழில்லாம் பண்ண, குரு சார்ந்த தொழில் என்ன, நமக்கு கோல்டு தான் சொன்னேன், பெரிய பாரு அந்த மாதிரி சொன்னேன் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பெரும் பணம் இருக்கக்கூடிய இடம் எல்லாம் 10ஆம் அதிபதி. இந்த குரு வரக்கூடிய இடம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். குரு வரக்கூடிய இடத்துல நம்ம வேலை செய்யும் போது நம்மளோட உயர் வந்து நம்மளுடைய தரம் வந்து உயர்ந்து இருக்கும். ஒரு அதே மாதிரி பொது அந்த சொசைட்டிலாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது எதுவுமே நம்மளது கிடையாது.
ஓகே.
பொது பணம், பொதுனா குரு, சொசைட்டி, அந்த மாதிரி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய வேலையெல்லாம் செய்யலாம். சாஃப்ட்வேர்லேயுமே செய்யலாம். டீச்சிங் ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாமே வந்து எப்படி சொல்கிறது, ஒரு அகாடமி வச்சு நடத்தலாம், ஒரு டியூஷன் சென்டர்ஸ் வச்சு நடத்தலாம்.
ஓகே.
இதெல்லாம் வந்து குருகாரத்துவம் தான்.
ஓகே. வேலையும் தொழிலும் ஓரளவுக்கு அவங்களுக்கு செட் ஆகுது.
அதில் வருவாய் மீட்டலாம்.
மீனராசினியர்களுக்கு வந்து பண வரவு எப்படி இருக்கும்?
பணம் வரும் அவங்களுக்கு. எதிர்பார்க்கக்கூடிய இடத்துலையும் பணம் வரும், பணம் எதிர்பார்க்காத இடத்துலையும் பணம் வரும். ஆனால் அந்த பணம் நம்ம தேவைக்கு வருமான்றது தெரியாது. வரும், அது வரும். அந்த தசாபுத்தி காலம் நேரத்துல வரும். நமக்கு இப்ப நீடு இருக்கும் பணம், அந்த நேரத்துக்கு வராது பணம். அதை நம்ம யோசிக்கணும்.
ஓகே.
ஆனா அவங்களுடைய அந்த மீன ராசிக்கு அந்த நட்சத்திரத்துக்கான அதிபதி கரெக்டான இடத்துல, 2ஆம் இடத்துலயோ கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்துட்டாருன்னா, நீங்க எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் ஃபாஸ்டா பணம் வந்துடும்.
ஓகே.
கூட தொல்லையும் சேர்ந்து வந்துடும். அந்த மாதிரி ப்ராப்பர் மேனேஜ்மெண்ட் வச்சு அதை கரெக்டாக அந்த இது சேமித்து வச்சு இன்வெஸ்ட் பண்ணி, அதாவது லாக் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு.
ஓகே.
ஏன்னா 10ஆம் அதிபதி குருவா வராரு நமக்கு, 2ஆம் அதிபதி செவ்வாவா வராரு நமக்கு. ஸோ கோல்டுலேயும் ப்ராப்பர்ட்டிலையும் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னு வச்சுங்க, வரக்கூடிய பணத்தை நம்ம இது ரெண்டுத்துலேயும் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம நாளைக்கு நம்ம அதை காப்பாற்ற முடியும்.
Super super. மீனராசினியர்களுக்கு வந்து குடும்ப அமைப்பு அப்படின்றது எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும், குடும்ப அமைப்பு நல்லா இருக்கும். ஆனால் அந்த 7ஆம் அதிபதி எங்கே இருக்காருன்றதை நம்ம செக் பண்ணி பண்ணணும். பொதுவாக பார்க்கும்போது மீனத்துக்கு வந்து 80% குடும்பம் நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க ஓரளவு ஃப்ளெக்சிபிள் டைப்பாக தான் இருப்பாங்க. ஓகே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதா இருப்பாங்க. பெருசாக எதையும் கண்டுக்க மாட்டாங்க. நம்ம காதில் வாங்கி அதை மைண்டில் கொண்டு போனால் தானே பிரச்சனை வரும். நான் இதை முதல்ல இங்கேயே வாங்க போகிறதுல அப்புறம் எங்கே மேலே கொண்டு போகிறதுன்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்க எனக்கு இல்லை, என்ன சொல்லலை, எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்லேயே இருக்கக்கூடிய நபர்கள் பெருசாக வராது.
Okay.
ஆனால் 7ஆம் அதிபதி கெட்டு போய் பாவரோடு உட்கார்ந்துட்டு இருந்தாருன்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனை வரும்.
ஓகே.
ஓகேங்களா? மற்றபடி மீனராசிக்கு குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். அவங்க ஃபேமிலி லைஃபுமே, அதாவது முற்பகுதி, கல்யாணத்துக்கு முற்பகுதி இருக்கக்கூடிய ஃபேமிலியுமே நல்லா இருக்கும்.
Okay.
ஏன்னா மீனம் வந்து தொல்லெல்லாம் கொடுக்காது, கொஞ்சம் அமைதியாக போயிட்டு இருக்கிறது தான். அது அந்த வீட்டில் ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு மீனம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கும் தொல்லை கொடுக்காம அது பாட்டு கம்முன்னு இருக்கும்ன்றதுனால பெருசாக பிரச்சனை எதுவும் வராது.
ஓகே. கிட்டத்தட்ட வந்து மீனராசிக்கு வந்து குடும்ப வாழ்க்கை 80% நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி, 80% அப்படின்றது வந்து ஒரு ஓகே, நல்ல ஒரு ஸ்மூத்தா போகக்கூடிய ஒரு லைஃப் தான் அப்படின்னு.
நல்லா இருக்கும். ஆனா எப்பயுமே அவங்க ஸ்ட்ரெஸ்லயே தான் லைஃப்பை ஓட்டுற மாதிரியே இருக்கும். அது எந்த Life இருந்தாலும், அவங்க வீடா இருந்தாலும் என்ன அப்படின்னா, அவங்களுக்குன்னு ஒரு நீடு இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்.
Okay.
அது அவங்களுக்கு ஃபில்ஃபில் ஆகாது.
Okay.
அதனால அவங்க எப்பயுமே அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்லயே காலத்தை ஓட்டுற மாதிரியே இருக்கும்.
Okay.
அது ஏதோ ஒரு சோகமாவே ஹேண்டில் பண்ற மாதிரியே அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதுதான் ஒண்ணு மைனஸ் அவங்களுக்கு.
Okay. Okay.
அதை விட்டு வெளியில வந்துட்டாங்கன்னா அதை தாண்டி நிறைய விஷயம் இருக்குன்னு அவங்க புரிஞ்சுக்கணும். அதை.
Okay. Super super.
ஏன்னா குருவோட வீடு அது, குருவோட ஆசீர்வாதம் நிறைஞ்ச வீடு. அதை விட கடவுளோட பாதம், அது 12ஆம் இடம்ன்றது காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் இடம். வந்து நான் வந்து ஒன்று ஒன்று முகம் சொன்னேன், 12ன்றது பாதம்.
Okay. ம்.
கடவுளோட பாதம் பிடிக்கும் போது அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி கோவில் பரிகாரம் இதெல்லாம் அவங்க பண்ண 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 வாழ்க்கையோட தரம் கண்டிப்பாக உயரும்.
ஓகே. ஓகே. இவங்க வந்து உடல் ரீதியா ஏதாவது பிரச்சனையை சந்திக்க கூடுமா மேம்?
உடல் ரீதியாக கண்டிப்பாக அந்த சந்திர தசை வரும்போது அதெல்லாம் வரும்போது கொஞ்சம் அவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும். சந்திர தசை வந்து அவங்களுக்கு கொஞ்சம் வந்து அஃபெக்ட் பண்ணும் கண்டிப்பாக.
ஓகே.
ஸோ அது அதாவது உடலை மட்டும் அஃபெக்ட் பண்ணும், மற்றபடி அந்த வெல்த் மீன்ஸ் நம்ம ப்ராப்பர்ட்டி பணம் இதெல்லாமே தூக்கி விட்டுரும், உடலை மட்டும் அஃபெக்ட் பண்ணும். அப்போ வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தாங்கன்னா சரியாக இருக்கும்.
Okay ma'am. Okay. மீனராசினியர்கள் வந்து வழிபடக்கூடிய தெய்வம் எது?
குரு. நான் குரு சொன்னது மாதிரி சித்தர் வழிபாடு எடுத்துக்கலாம். அந்த 18 சித்தர் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த 18 சித்தர் ஃபோட்டோவுமே ஒன்றா வச்சு அவங்க வழிபாடு பண்ணலாம்.
ஆமா.
அந்த சித்தர் ஃபோட்டோக்கு முன்னாடி அந்த பாதம் இருக்குல்ல, குருவோட பாதம், அந்த பாதத்தை ஒரு பிளேட்ல வச்சு இந்த சித்தர் ஃபோட்டோவையும் வச்சு அவங்க வழிபாடு பண்ணிட்டு இருக்கும்போது நல்ல மாற்றம் இருக்கும்.
Okay ma'am. Okay.
இல்லை என்னால் வீட்டிலலாம் சித்தர் ஃபோட்டோ வைக்க முடியலன்றவங்க அந்த பாதம் மட்டுமே வச்சு அந்த சித்தராக நினச்சி அந்த 18 சித்தர், 18 சித்தர் தெரியும்ல, எல்லாம் அந்த 18 சித்தர் பேரையும் சொல்லி நீங்கள் வழிபாடு எடுக்கும்போது நல்ல ஒரு சேஞ்சஸ் இருக்கும்.
ம்.
லைஃப் நல்ல ஒரு ஸ்மூத்தாக போகும். பிரச்சனை ஆல்ரெடியே மீனராசிக்காரங்க அப்படியே ஸ்மூத்தாக இருக்கிறவாள் தான், எந்த பிரச்சனையும் தலையிட மாட்டாங்க, எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்மூத்தாக போகும், இன்னும் ஸ்மூத்தாக.
சித்தர் வழிபாடு இன்னும் சீராக்கும் முடியுது. Okay. Thank you, thank you so much.